பிரபஞ்சத்திற்கு மீண்டும் நன்றி கலந்த வணக்கம். எங்கள் வீட்டில் குடும்பமாக ஒரு நாள் கந்தசஷ்டி விரதம் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்களா? ஞாயிற்றுக்கிழமை முதல் நாளே வந்து பூஜை பொருட்கள்லாம் சுத்தம் பண்ணி பொட்டெல்லாம் வச்சு அன்றைக்கி சாயங்காலமே விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. முதல் நாளே வீடெல்லாம் சுத்தம் பண்ணதுனால திங்கட்கிழமை காலையிலே எழுந்து எல்லாருமே குளித்து முடிச்சிட்டோம். குளித்து முடிச்சுட்டு மறுபடியும் வீடெல்லாம் தள்ளி விட்டுட்டு விளக்கு ஏற்றி செக்கோண கோலம் இட்டுட்டு தேனும் தினைமாவும் வச்சு நைவேத்தியம் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிவிட்டு வத்தி காமிச்சு தீப தூபாராதனை காமிச்சிட்டு முருகருக்கு விரதத்தை தொடங்கிட்டோம் நாங்கள். பிள்ளைங்களும் கூட சேர்ந்து இருக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. உங்களால் பசி தாங்க முடியாது வேணான்னு சொன்னேன். ஆனால் கேட்கல, நாங்களும் இருப்பேன்னிட்டாங்க. அப்படின்னா காலையில் தோசை போட்டு தரேன் சாப்பிட்டுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். தோசை சாப்பிட்டுட்டு பிள்ளைங்க ஸ்கூல் கிளம்பிட்டாங்க. கிளப்பிட்டு நான் தான் தனியாக இருந்தேன். அன்றைக்கி பார்த்து வீட்டில் யாருமே கிடையாது. வெளியிலையும் போக முடியல. வெளியில் போயிட்டு அப்படியே நிற்கலான்னு பண்ணால் கூட அப்படியே மழைச்சாரல், அப்படியே பனி சாரல் சொல்லுவாங்க பார்த்தியா, அது மாதிரி மழைச்சாரல் அப்படியே இருந்துக்கிட்டே இருந்துச்சு. துணியெலாம் கூட வெளியில் போடவே முடியல. உள்ளேயே துணியெல்லாம் கயிறு கட்டி போட்டுட்டு இருக்கிற வேலைகள்லாம் முடிச்சுட்டு இட்லி பூச்செடியில் பூக்கும், சரி பறித்து கட்டி வச்சோம்னா சாயங்காலத்துக்கு முருகருக்கு மாலை சாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பறித்து அதையும் கட்டி எடுத்து வச்சிட்டேன். மழை டைம்ன்றதுனால டைம் போகிறதே ஆனால் தெரியல, சீக்கிரமாகவே டைம் ஆகிடுச்சு. டக்குன்னு திரும்பி பார்த்தா மணி 3க்கு மேலே இருந்ததா. சரி பிள்ளைங்க வருவாங்க ஸ்கூல் விட்டு, பசின்னு சொன்னால் சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு ரெடி பண்ணுறதுக்கு போயிட்டேன். ஒன்று ஒன்றா ரெடி பண்ணிட்டோம்னா சாயங்காலத்துக்கு படைக்கிறது கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டு பருப்புலாம் வேக போட்டுட்டு சாம்பாருக்கு ரசம் கூட்டுறதுக்கு மிக்சி ஜாரில் பூண்டு, தக்காளி, மிளகு, ஜீரகம் இதெல்லாம் சேர்த்து ஒரு ஓட்டு ஓட்டி ரசத்தையும் கூட்டி விட்டுட்டேன். பொரியலுக்கு அவரைக்காய் அவியல் செய்யலாம்னு சொல்லிட்டு ஒரு வெங்காயம் கட் பண்ணிவிட்டு பொடி பொடியாக அவரைக்காவை கட் பண்ணி அதையும் வதக்கி விட்டுட்டேன். வதக்கி விட்டுட்டு தேங்காய் கொஞ்சம் கட் பண்ணி அரைச்சி வச்சுக்கிட்டேன் அவையலுக்கு போடுறதுக்கு. அதில் ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும்தான் காரத்துக்கு, வேறு எதுவுமே கிடையாது. அவரைக்காய் அவியல் அப்படி தான் நான் செய்வேன். அவரைக்காய் அவியல் செஞ்சுட்டு அதே வாணல்லே அப்படியே சாம்பாரும் ரெடி பண்ணிக்கிட்டேன். முதல்ல ரசம், அவரைக்காய் அவியல், அதுக்கப்புறம் சாம்பார். தனியாக ஒரு பாத்திரத்தில் சாதம் வேக போட்டுட்டு அது வெந்துக்கிட்டு இருக்குது. அவரைக்காய் பொரியல் ரெடி பண்ணதும் சாம்பார் வைக்கிறதுக்கு பீன்ஸு, கேரட், ஒரே ஒரு உருளைக்கிழங்கு இருந்துச்சு, அதையும் கட் பண்ணி சேர்த்துடலாம் சொல்லிவிட்டு எல்லாத்தையும் கட் பண்ணி சாம்பாரை ரெடி பண்ணியாச்சு. சாப்பாடெலாம் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு சாயங்காலத்துக்கு பிரசாதமாக கொஞ்சம் எதனா செய்யலாம் சொல்லிவிட்டு பச்சரிசி போட்டு சாதம் ரெடி பண்ணி அதிலே கொஞ்சம் சாதம் எடுத்து வச்சுட்டேன். தயிர் சாதத்துக்கு கொஞ்சம் சர்க்கரை பொங்கலுக்கும் பாதி பாதியாக பிரித்தாச்சு. தயிர் சாதத்துக்கு தயிர் தாளிப்பு கொஞ்சம் கொடுத்துக்கிட்டேன். ஒரு அரை ஸ்பூன் எண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளித்து தயிர் சாதமும் ரெடி பண்ணிவிட்டு சக்கரை பொங்கலுக்கு பாகு காசி சக்கரை பொங்கலும் ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணி வச்சாச்சு. மணி 5 ஆயிடுச்சு இதெல்லாம் ரெடி பண்ணவே. பிள்ளைங்களும் அதுக்கு முன்னே வந்துக்கிட்டே இருந்தாங்க. கொடுத்து அனுப்பின மதியானம் பிஸ்கெட் சாப்பிடுன்னு சொல்லிவிட்டு அதை கூட சாப்பிடல, அப்படியே தான் எடுத்துகிட்டு வந்து காமிச்சிட்டாங்க வேணான்னு சொல்லிவிட்டு. இப்போ எங்களுக்கு கொஞ்சம் பசிக்கிற மாதிரி இருக்குது, எங்களுக்கு இன்றைக்கெலாம் பசிக்கவே இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க சொன்னதையும் கேட்டுட்டு அப்படியே மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டேன், இன்றைக்கி முருகர் உங்கள் மனசுலேயும் வந்து இறங்கி விரதம் இருக்குன்னு நினச்சிருக்காரு, அதான் நீங்கள் எல்லாருமே நம்ம குடும்பமாக சேர்ந்து இருக்கோம் அப்படின்னு மனசில் நினச்சிட்டேன். அப்படியே டிவியும் வச்சு திருச்செந்தூரில் நடக்கிற சூரசம்ஹாரத்தையும் பார்த்துட்டு கரெக்டாக 5:45க்கெல்லாம் முடிஞ்சதுங்களா போயிட்டு குளிச்சுட்டு வந்துட்டோம். அதுக்கு முன்னாடி வீடெல்லாம் தள்ளி விட்டுட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தோம். வெளியிலேருந்து விளக்கெல்லாம் ஏற்றிட்டு வந்தாச்சு. செவ்வாய்க்கிழமை இதெல்லாம் இன்றைக்கி 6 வெத்தலை தீபமும் அதையும் சக்குன தீபத்து மேலே ஏற்றி வச்சுட்டு பிள்ளைங்க எல்லாருமே சேர்ந்து முருகருக்கு பால், பன்னீர், தேன், அபிஷேக சந்தனம் இது எல்லாத்தையுமே செஞ்சுட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு விட்டுட்டு கட்டி வச்சிருந்த பூ மாலையும் அவருக்கு சாத்திட்டு வெளியில் வாங்கிட்டு வந்த பூ மாலையும் சாத்தி எல்லாருமே உட்காந்து சந்தோஷமாக முருகருக்கு செஞ்சு வச்ச பிரசாதம்லாம் வச்சுட்டு தீப தூபாராதனை காமிச்சு சாமி கும்பிட்டோம். சாமி கும்பிட்டதை பிள்ளைங்க வந்து ஆரத்தியெல்லாம் எடுத்துக்கிட்டு செஞ்சு வச்ச பிரசாதத்தை சாப்பிட்டு அவங்க விரதத்தை அவங்க முடிச்சுக்கிட்டாங்க. நான் அதுக்கப்புறம் உட்காந்து கந்த சஷ்டி வேறு என்ன தெரிஞ்ச முருகர் பாட்டெல்லாம் எல்லாத்தையுமே படிச்சுட்டு அதுக்கப்புறம் என்னுடைய விரதத்தை நான் முடிச்சுக்கிட்டேன். கொஞ்சமாக சக்கரை பொங்கல் சாப்பிட்டுட்டு விரதம் அன்னைக்கு பூர்த்தியாகிடுச்சு. இப்படி தான் எங்கள் வீட்டு கந்த சஷ்டி ஒரு நாள் விரதம் நாங்கள் இருந்தோம். எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் எங்கள் விரதத்தை நாங்கள் பூர்த்தி செஞ்சிட்டோம்.